Radhe Radhe, Ram Ram. Valmiki ராமாயணத்தில் ஒரு பெரிய மகானுபவர்கிட்டேருந்து நான் கேட்ட ஒரு செய்தியை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ஹனுமன் எந்த இடத்துலையும் அஸ்திரத்தை பயன்படுத்தலை. அவர் தன்னுடைய கைகளையும் நகங்களையும் தன்னுடைய புஜ பலத்தையுமே ஆயுதமாக எல்லா இடத்துலையும் பயன்படுத்தியிருக்காரு. அவர் ஒரு பெரிய யுத்தத்தை தனியாளாக பண்ணின அந்த அசோகவனத்தில் ஜம்புமாலியோடவோ அக்ஷகுமாரனை வதம் பண்ணினதோ இந்திரஜித்தோட யுத்தம் பண்ணினதோ அங்கே கிட்டத்தட்ட எண்பதாயிரம் அரக்கர்களோடு அந்த இடத்துல அவர் யுத்தம் பண்ணுறார். அந்த அந்த இடத்துலையும் அவர் வந்து தன்னுடைய கைகளாலும் நகங்களாலும் மலைகளை தூக்கி போடுவார், மரங்களை பெயர்த்து யுத்தம் பண்ணுவார். அப்படி தான் இருக்குது தவிர எந்த இடத்துலையும் ஒரு ஆயுதங்களை பயன்படுத்தியதில்லை. அவர் கையில் தூக்கினது அப்படின்னு பார்த்தோம்னா மலைகளை தூக்கியிருக்கார். சஞ்சீவினி மலையும் தூக்கிட்டு வந்தார் அப்படின்னு பார்க்குறோம். அது மாதிரி அவரை பார்க்கலாம். ஒருவேளை அவர் வந்து கையில் அப்படியே தாங்கின்னு இருக்கிற மாதிரி ஒரு அழகான பால் டைப்பில் உருவமாக இருந்ததுன்னா, ஒருவேளை அது வந்து அவர் பால ஹனுமனாக இருக்கும் பொழுது சூரியனை பழமாக நினைத்து பிடிக்கச் சென்றார் இல்லையா, அந்த காட்சியாக பால ஹனுமனாக இருக்கும். ஆக வால்மீகி ராமாயணத்தில் ஹனுமன் எந்த ஆயுதங்களையும் அவர் தரித்து கொண்டில்லை என்பது செய்தி. ராதே ராதே.